அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ், நைட் டின்னர், அந்த மாதிரி மூணு டைமில் எப்போ வேணால் சாப்பிடலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் எப்போ நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முளை கட்டின பச்சை பயிறு இங்கே நான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஒரு கப் போல் இருக்குது. இதை இப்போ குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வேக வச்சுக்கலாம். பாசி பயிர் வந்து நல்ல ஒரு ஜீரண சக்தியை அதிகரிக்கும். நல்லா சாப்பிட்ட உடனே ஜீரணமாயிட்டு திரும்பவும் குழந்தைங்களுக்கு பசிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதை வேக வச்சுக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை இப்படியே சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. ஆனால் குழந்தைங்க அப்படியே சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை செய்ய போகிறோம். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டாலே போதுங்க. இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் விட்டாலே இந்த மாதிரி வந்துடும். இதை இப்போ லைட்டாக கரண்டியை வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மேஷர் யூஸ் பண்ணியும் மேஷ் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக மேஷ் பண்ணால் போதும். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாயோ இல்லை பேனோ வச்சுக்கலாம். அதில் நம்ம லைட்டாக மேஷ் பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சிங்கை சேர்த்துடலாம். இதோட கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம் ஸ்வீட்டுக்காக. பச்சை பயிரும் வெல்லமும் ரொம்பவே குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது இதோட டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாசிப்பயிர் வந்து நீங்கள் முளைக்கட்டை வைக்கணும்னா ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு அடுத்த நாள் ஒரு காட்டன் துணியில் போட்டு கட்டி வச்சு லைட்டாக ஈரப்படுத்தி வச்சுட்டோம்னா அந்த மாதிரி முளை கட்டி வந்துடும். இது இப்படியே ரெடி ஆகட்டும். இதில் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரட்டும். இப்போ பாருங்கள், இது எல்லாம் ஒன்றா நல்லா சேர்ந்து வந்துட்டுருக்கு. இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்லைங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு கெட்டியாக வர வரைக்கும் அப்படியே இதை மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இறக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது சூடு ஆறின பிறகு கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இங்கே வந்து ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
இது வந்து கோதுமை மாவில் தான் செய்யணும். ஏன்னா கோதுமை மாவு தான் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இதை சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் எடுத்து கொஞ்சமாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணி இதை லைட்டாக தேய்ச்சிக்கலாம். ரொம்ப பெருசாக தேய்க்க வேண்டாம் இல்லைங்க, ஒரு சி மீடியம் சைஸ்க்கு தேய்ச்சிட்டு நம்ம வந்து ஒரு ஸ்டப்பிங் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து இதுக்குள்ளே வச்சு சுற்றி மடிச்சுக்கலாம். இது ரொம்ப மெல்லிசாவோ இல்லை கனமாவோ தேய்க்கணும்னு இல்லை, மீடியமான சைஸில் தேய்ச்சிக்கலாம். இப்போ இது ஓகே. இதுக்குள்ளே நம்ம இந்த ஸ்டஃபிங் வந்து வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச ஸ்டஃபிங் இது, அது இதில் கொஞ்சமாக வைக்கலாம். நம்ம இந்த அளவில் செஞ்சால் அஞ்சு பீஸ் வரும். நான் எந்த அளவுக்கு என்னென்ன பொருள் யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க, இங்கேருந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம சைடில் எல்லாத்தையும் ஒன்றா இந்த மாதிரி பிடிச்சி எக்ஸ்ட்ரா வர்ற மாவு வந்து கிள்ளி எடுத்துடலாம். ஏன்னா ஒரு சைடு கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ராவாக இருந்தால் நமக்கு அது கொஞ்சம் வேகிறதுக்கு நல்லா இருக்காது. அதோட குழந்தைங்களும் மாவு ஜாஸ்தியாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சமாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மடிச்சுட்டு லைட்டாக கையில் அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ இதை கொஞ்சமாக மாவு வச்சு லைட்டாக தேய்ச்சிக்கலாம். ரொம்ப பெருசாக தேய்ச்சோம்னா நம்ம வந்து பரோட்டா செஞ்ச மாதிரி ஆகிடுங்க. அதனால கொஞ்சமாக சும்மா லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம், ஸ்டஃபிங் வெளியே வராத மாதிரி. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. மேலேயும் கீழேயும் கொஞ்சம் மாவு தான் இருக்குது, ஆனால் உள்ளே வந்து ஸ்டஃபிங் கரெக்டாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தவாவில் கொஞ்சமாக நெய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சதை இதில் வச்சிடலாம். இதை நல்லா வந்து கொஞ்சமாக ஆயிலோ இல்லை நெய்யோ போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்து ரெடி ஆயிடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் வந்து நம்ம முதல்லயே போட்டிருக்கோம், அதுலேயே இது நல்லா சரியாயிடும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆயிலோ இல்லை நெய்யோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் செஞ்சிடுறேன்.
இப்போ எல்லாத்தையும் அதே மாதிரி ரெடி பண்ணிட்டேங்க. நம்ம எடுத்திருக்க அளவுக்கு அஞ்சு பீசஸ் வந்திருக்கு. இதை குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்டியாக இருக்கனால கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதோட என்னோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நன்றி, வணக்கம்.